மனிதனின் முதல் மனிதன் நஞ்சினை வென்றதும் அகசியனாக மாறினான். வானுலக ஆற்றலை நுகர்ந்தான். அதிலிருந்து கடும் மின்னல்கள். எத்தனை நிலை நாம் மின்னலை உற்று பார்த்தால் நம் கண்கையை பறித்துவிடும். இதை போல வானுலக நிலைகளை உற்று பார்க்கும்படி நமது குருநாதர் நான் முதல் புத்தகத்தில் வெளியிட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், உயிரை கடவுள். இப்போ மின்னல் தாக்கப்படும் போது அதில் நஞ்சின் கதிரியக்க பொறிகள் எப்படி தாக்குகின்றது, அதை உற்று பார்த்தால் என்னென்ன நிலைகள் ஏற்படுகின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார் குருநாதர். அப்படி மின்னலின் உணர்வினை அகஸ்தியன் அக்காலங்களில் எதை வைத்து நான் தாய் கதிரை விஷத்தை ஒடுக்கும் நிலை பெற்றான். மின் கதிரின் இயக்கங்கள் தான் இன்று நட்சத்திரங்கள் விஷத்தின் ஆற்றல் மிக்க சக்தி கொண்டது. ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு நட்சத்திரம் மோதும் போதுதான் பொறிகள் அதிகமாக கண்டு விரிவடைந்து சிதறுகின்றது. அந்த மின் துளிர்கள் சரியாக செல்லப்படும் போது அதை சூரியனின் காந்தப்புலம் கவர்ந்து அதன் அதன் துணுக்குகளாக மாற்றுகின்றது. அதை மாற்றி மற்றதோடு மோதி பல பல உணர்வுகளாக எப்படி மாற்றுகின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் தாய்க்கருவிலே நஞ்சை வென்றிடும் உணர்வு பெற்றவன் வானை நோக்கி உணர்வின் தன்மை மின்னலின் சக்தியை கவர்கின்றான். இந்த மின்னல் உருவாவது எங்கிருந்து? பல மண்டலங்களிலிருந்து எடுக்கும் விஷத்தன்மை கொண்டு அது சுழலும் நிலைகள் தூசியாகி அது ஒன்றுடன் ஒன்று சூரியன் கவர்ந்து இணைக்கப்படும் போது மோதல்கள் எப்படி வருகின்றது, அதனால் பல சிறைகள் எப்படி வருகின்றது, உணவின் அணுக்களின் உணர்வுகள் எப்படி மாறுகின்றது அந்த நிலையில் குருநாதர் இதை தெளிவாக்குகின்றார். அப்போதுதான் உற்று நோக்கி உணர்வின் தன்மை கொண்டு மின்னலை பார்க்க செய்யும்போது அவருக்கு சாமியை கண்ணு கொண்டு போச்சு நான் கூட கேட்டிருக்கிறேன். அப்புறம் அதற்குண்டான நிலைகளை சொல்லி தெளிவாக காட்டினார் அந்த அகஸ்தியன். இதை போன்றுதான் விண்ணை நோக்கி உற்று நோக்கி கடும் விஷத்தன்மையை அடக்கினான். அதனை ஒளியின் அணுவாக மாற்றினான். இதைத்தான் வியாசகர் ஒரு காலத்தில் அவன் பெற்ற மீன் பிடிக்க செல்லப்படும் போது கடலில் தத்தளிக்கின்றான். கடலில் தத்தளிக்கப்படும் போது எந்த மீனை கொண்டு புசித்தானோ அவன் அந்த மீன் முதன் முதலில் உயிரணு மீனாக உருவாகினான். தரைவாழ் நிலை வருகின்றது. தரைவாழ் நிலைகளாக வந்தபின் அதில் மனிதன் பெறுகின்றான். இங்கு மீனினங்களும் மனிதனைப் போல அறிவுற்ற நிலைகள் உண்டு. ஆக தரைவாழ் நிலைகள் வந்த இந்த மனிதன் கடலில் வீழ்ந்து தத்தளிக்கும் போது இந்த மீன் அவனை காக்கின்றது என உணர்வின் அறிவு கொண்டு அதை செயல்படுகின்றது. மனிதன் ஆசை அலை கொண்டு வருகின்றான். இது மற்றொன்றை உணவாக உட்கொண்டாலும் உணர்வின் அறிவு கொண்டு இதிலிருந்து சென்றவன் தன் இனத்தை சேர்ந்தவன் என்ற நிலையை காக்கின்றது. அப்போதுதான் அவன் சிந்திக்கின்றான். யாரு? வியாசகர். அப்ப சிந்தித்து வானை நோக்கி ஏகுகின்றான். அப்ப அவன் தன்னை இணைக்க தன்னை சிந்திக்கப்படும் போதுதான் ஆதியில் அகஸ்தியன் கண்டு வந்த இணைக்கப்பட்ட உணவை அறிகின்றான். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசை என்ற பாம்பை கயிறாக வைத்து பாற்கடலிலே கடைந்தான். அவைகளில் விழுங்கியவர் எவரோ அந்த விழுங்கிய உணர்வுக்கொப்ப உடல் ரூபங்கள் ஆடு மாடு பாம்பு எல்லாத்தையும் காட்டினான்.
என்றால் ஆதி ஆரம்பத்தில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் எழுத்து அறிவு இல்லாத போது அவன் கண்டான். அவன் பின் எழுத்து அறிவு வந்த காலங்களில் யாசகன் அந்த மீன் பிடிக்கும் போது அவனில் கண்ட உணர்வை அவன் வெளிப்படுத்துகின்றான். அவன் வெளிப்படுத்தும் போதுதான் அத்தரி பிருகு என்று சொல்வார். இப்படி ஏழு பேருக்கு இவன் சொல்வதை எழுத்து வடிவுக்கு கொண்டு வருகின்றனர். அதான் வேதங்கள் என்ற நிலைகள் ஒரு பொருளும் ஒரு பொருள் இணைந்து எப்படி ஒன்றுடன் ஒன்று இணைந்ததென்று கண்டவன் அகஸ்தியன். ஆக அவனின் உணர்வின் தன்மை அடுத்து இவ்வுணர்வை நுகர்ந்தவன் யாசகன். அவன் கவர்ந்த உணர்வினை எழுத்து வடிவுக்கு கொண்டு வர இவனுக்கு எழுத படிக்க தெரியாது. அவன் அவன் சொன்னதைத்தான் என்று பிருகு நட்சத்திரங்களின் இயக்கங்களை யாசகன் ஆக அகஸ்தியன் கண்ட உணர்வினை ஆக வியாசகன் அவன் சொன்னதை நட்சத்திரங்களின் இயக்க நெறிகளையும் அவன் விஷப்பொறிகளை அடக்கிய அகஸ்தியன் என்ற நிலையும் அந்த தாவர இனத்தை நுகர்ந்து மின் அணுக்களின் தன்மை தனக்குள் ஒடுங்கச் செய்தார். இந்த மின் கதிர்கள் ஒன்றோடு ஒன்று மின்னல்கள் தாக்கப்படும் போது கடல்களில் பட்டால் அது மணலாக மாறுகின்றது. ஆனால் தாவர இனங்களை பட்டால் கருகி விடுகின்றது. ஊடுருவி பூமிக்குள் நடுநிலை சென்றால் கொடிகளனாகின்றது. பின் அது அருகில் இருப்பது பல கலைகளாக உருவாக்கிய பின் நில வெடிக்கின்றது, நில நடுக்கமாகின்றது, கீழே போய்விடுகின்றது. ஆகவே இப்படி அந்த மின் கதிர்களின் இயக்கங்களை அந்த அகஸ்தியன் கண்ட உணர்வுகளை தெளிவாக காட்டினான். எந்த நமக்கு அர்த்தமே ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க விட்டுறாங்க. உங்கள்கிட்ட பதிவு செய்யற சுற்றவங்களை பதிவு செய்யறீங்க, அடுத்தாப்புல அவங்க என்ன செய்யணும் என்ன செய்தான் திருப்பி சொல்ல முடியுது. ஆனா இது உங்களால் இந்த உணர்வின் தன்மை உங்களுக்கு வளர்ச்சி அடைய போகும்போது தீமை அகற்றும் சக்தி பெறீங்க. அது பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை சொல்வது. ஆகவே இதன் வழிகளில் அவன் கண்ட உணர்வைத்தான் மின் கதிர்களை அவன் மற்ற தாவர இனங்களை அது எதனால் அகற்றினான் என்ற நிலையை அகஸ்தியன் கண்ட உணர்வில் இவன் வியாசகர் சொல்லப்படும் போதுதான் அந்த பச்சளைகளை எடுத்து அந்த மின்னல் தாக்கும்போது உணர்வை ஒடுக்கி இப்ப எப்படி அணுகுண்டை செய்தனரோ அவனுக்குள் அணுவின் தன்மை வளர்த்து இந்த உணர்வின் ஒளியாக இப்ப எப்படி மின் கதிர்களை அதாவது இன்னைக்கு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையில் மற்ற எந்திரங்களை இயக்கச் செய்தாலும் அதாவது ரோசர் இயக்கம் என்று விஞ்ஞானிகள் கண்டு வந்தது போல ஆக ஒரு மின்னலின் தன்மைகள் அங்கு வரப்படும் போது எதன் அடக்கி நிலைகள் வரும்போது இவனுடைய எண்ணங்களை தாக்கப்படும் போது ரோசர் இயக்கமாக மாறி மற்ற நட நாட்டை அடக்கி அதன் ஆட்சி புரியும் நிலைக்கு வந்தான் குரு. இவங்களெல்லாம் அரசர்கள். ஆக அத்தனை ஒரு எப்படி ஆல மரத்தின் தன்மை கொண்டு அது அத்தி மரத்தின் நிலைகள் வித்தாகின்றதோ அதனால் அந்த மரத்தின் தவத்தலங்கள் அதன் உணர்வின் நிலைகள் எப்படி வித்தாகின்றது என்ற நிலை உணர்ந்து அவன் அரசாட்சி புரியும் நிலைகள் அற்றி அவன் ஒரு அரசனானான். அவன் வடிவில் இவர்கள் கூறியதை வேதங்களாக மாற்றப்பட்டு இந்த மனித உடலின் இச்சைகள் இந்த மனித உடலிலிருந்து சுகத்தை பெற வேண்டும் என்ற உணர்வை உருவாக்கினான். இந்த உடலுக்கு பின் உணர்வின் ஒளிதான் மிஞ்சும் என்று அவர்கள் எண்ணவில்லை. ஆக உடல் இச்சைக்கு பெற்றவன் அனைவரும் எந்த அரசனும் இன்று இல்லை.
ஆக அவன் முனிவன் என்று வேண்டும் என்றால் சொல்லலாம். மனிதனை காட்டிலும் மற்ற மனிதன் உணர்வுகளை அவனுக்குள் கவர்ந்து ஆட்சி செய்தான், அவனும் அழிந்தான். அவன் வழி சென்றவரும் இந்த உடலின் இச்சைக்கு சாகாக்கலை என்று மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலைகளை அவன் சொன்னான் என்று மரணமில்லா பெருவாழ்வு என்றால் அருளின் தன்மை ஏகா நிலையை எவர் பெறுகின்றனோ பின் எவருக்கும் இல்லை பிறக்கும் இல்லை. ஆக மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலையை இவனுக்குள் எடுத்துக்கொண்ட ஆசை மரணமடையாததை இன்னொரு உடலுக்குள் சென்று அதை உருவாக்கி அதன் வழிகள் சாகாக்கலையாக வளர்ந்து வந்தான் அரசர்கள். அதன் வழி வந்தவன் அவன் பின் இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் ஆசையால் நுகரப்பட்டது, அவனும் அழிந்து விட்டான், இன்று இல்லை. ஆகவே ஆசை உணர்வு அதிகரித்தது. அரச வழியில் நாம் நுகர்ந்த ஆசைகள் மற்றவர்களை பழித்து அழித்து ஒரு அரசனை அழித்து சென்றால் எதிரில்லா நிலையை ஆக்கினான். தனக்கு வலுவென்ற நிலைகள் அன்று அழிக்கத் தொடங்கினான். சிற்றரசர் பேரரசரானான். ஆக பேரரசர் உலகை அடக்கும் நிலை வந்தான். இத்தகைய நிலைதான் உலக ரீதியிலே தன் நாட்டை காக்கவும் மற்ற நாட்டு மக்களை அழித்து தனக்கு அடிமைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு தொடர்கிறதுதான் அரசாட்சி என்ற நிலை. இன்றும் அரசன் செய்த நிலைகள் அரசன் செய்தது ஆட்சி முடியாட்சி தவறானது என்றான். இன்று குடியாட்சி அதை காட்டிலும் பல நிலைகள் கொண்டு இன்றைக்கு முடியாட்சியை காட்டிலும் அவன் பயந்து வாழ்ந்தான். என்று மக்களாட்சி மக்களை கொல்லும் ஆட்சியாக வந்துவிட்டது. நான் மக்களை நான் மக்களை நான் ஆட்சி பெற செய்கிறேன் என்று மக்களைத்தான் ஆட்சி புரிகின்றதார மக்கள் ஆட்சி என்பதை மக்களை ஆட்சி புரியும் நிலையாதான் உலக ரீதியிலேயே மக்கள் ஆட்சி அனைத்தும் இந்த நிலை அடைந்துவிட்டது. ஆக மக்களை காக்கிறேன் என்று ஒரு கம்யூனிசம் வந்தாலும் தவறை கண்டிக்கிறேன் என்றால், ஆனால் தவறு செய்வன் கொண்டு விட்டான். ஆனால் அவன் தவறு செய்து கொண்டே இவன் நிலையை வளர்த்தான். தவறென்று நீக்கும் நிலையில் இல்லை. எதை இன்று அடக்க என்னான கம்யூனிசம் முழுதும் அழிந்துவிட்டது, ஆட்சிகள் மறைந்துவிட்டது. இதே போலதான் மக்களாட்சி மக்களாட்சி என்றும் வலுகொண்டவன் எவனோ அவன்தான் ஆட்சி புரிய தகுந்தவன் என்றும் என்று நாம் பார்க்கின்றோம். தீவிரவாதம் என்று எல்லா இனங்களிலும் எல்லா மதங்களிலும் எல்லா குணங்களிலும் தீவிரவாதம் வளைந்துவிட்டது. ஆக தீவிரவாதம் என்று ஒரு இனம் என்றால் அதுல என் இனத்தை காக்க நான் ஒரு தீவிரவாதம், என் சொன்னபடி கேட்கவில்லை, என் இனத்துக்கு விரோதமான இவனை கொள். ஆகவே இப்படி ஒன்றை ஒன்று அழைக்கும் நிலையை கொண்டு ஒரு மதத்துக்குள் பல இனமும் மல இனத்துக்குள் இனம் என்ற நிலையை கொண்டு மக்களை கொண்டு குவிக்கும் நிலைகளைத்தான் இன்று உருகத் விட்டது. ஆனால் இன்றைய நிலைகளில் மனிதன் மீள வேண்டும். இதிலிருந்து நாம் இனத்துக்குள் இனம் என்றும் இரக்கமற்று கொண்டு குவிக்கும் நிலைகளும் இன்று உலகில் எங்கிலும் வளர்ந்துவிட்டது. ஆக ஒருவர் வாழ்ந்தால் நமக்கு வாழ முடியவில்லை, அவன் என்ன வாழ்வது என்று அழிக்கும் உணர்வில் தான் வளர்ந்து விட்டதே தவிர வளர்க்கும் நிலைகள் முழுமையாக அற்றுவிட்டது. மனிதனின் வளர்ச்சியும் குன்றிவிட்டது. உலகின் நிலையும் இன்று மனிதன் அல்லாத ஒருத்தர் இருவரும் உணர்வுகளை இன்று நமக்கு வருகின்றது. இது இரண்டாயிரத்தி நான்குக்குள் ஆசையின் உணர்வு நாட்டை ஆட்சி புரியும் தன்மைகள் விஷத்தன்மையாக மாறிவிட்டது. இந்த மனிதன் அனைத்தும் விஷத்துக்குள் சிக்கி இந்த உலகம் அடுத்து இரண்டாயிரத்து நான்குக்கு சென்றால் இன்று இருக்கும் மனிதனில் பெரும்பகுதியான நிலைகள் நஞ்சு கொண்ட உயிரினங்களாக மாறும் நிலைகள் உருமாறும் சக்தி வந்துவிட்டது. ஆகவே மனிதனுக்கு மனிதன் தாக்கி உணவாக உட்கொள்ளும் நிலைகளை உருவாக்கிவிட்டது. இந்த உலக ரீதியிலேயே சீனாவில் இவ்வளவு நிலையை கொண்டாலும் ஜனப்பெருக்கம் அதிகமாகிறது என்று அதற்காக இன்று கவி கரிசரை செய்தால் அந்த குழந்தையை மற்றவர் வாங்கி சாப்பிடலாம். இவ்வளவு பெரிய அரசலான பின் கோடிக்கணக்கில் இருந்த பின் இப்ப திடீர்னு ஒரு குழந்தைக்கு மேல வந்து விட்டது கரிசரை செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த கரிசரை செய்து அது முழுமையாக இருந்து வெளிவந்தால் அதை சேமித்து உணவாக உட்கொள்வது நீ சாப்பிடலாம் ஃப்ரீயாக கொடுக்கிற அரசு. அதே மாதிரி அங்கோலா இதே போல மற்ற நீக்குல நாடுகளை எடுத்தால் ஒரு மனிதனை அவன் இறந்தவனை முழுமையாக சாப்பிடலாம். இது உலகம் முழுவதுக்கும் இந்த நிலை வந்துவிட்டது. ஏனென்றால் இன்று டப்பாக்களில் மாம்சங்கள் செல்லுகின்றது. இதில் உயர்தரமான சக்தி என்று மாம்சங்கள் இதே மாதிரி காணாமல் போனது, போன பிரேதங்கள் எல்லாம் அறுத்து இன்னைக்கு டப்பாக்களில் பிரேதம் போது அதுக்கென்று சூத்தம பரிபாஷை என்று மனிதனுக்கு மனிதன் விழுங்கும் நிலை வந்துவிட்டது. இத்தகைய சூழ்நிலையில் நாம் வளர்கின்றோம், வாழுகின்றோம். இந்த உடலின் தன்மை வரப்போகும்போது இரண்டாயிரத்தி நான்கு என்றும் போது விஷத்தன்மைகள் பரவுகின்றது. அதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும் என்பதைத்தான் இந்த நிலையை சிக்கலான நிலையிலிருந்து நாம் மனிதன் விடுபட வேண்டும், சிந்திக்கும் தரம் பெற வேண்டும். ஆகவே மனிதன் இந்த உடலை விட்டு சென்றால் அடுத்து ஒளி என்ற சரீரமாக பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். ஆக மனிதன் என்ற உணர்வு விஷம் என்ற உணர்வை உருவாக்கினால் மனிதனை உருவாக்கிய நிலைகள் விஷத்தின் தன்மை அடையப்படும் போது மக்களை கொன்று குவிக்கும் நிலையும் மற்ற தீமையின் நிலைகளை உருவாக்கும் நிலைகளை உருவாக்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்குத்தான் அடுத்த அந்த ஆறு மாசமும் உங்கள் உயிரை குரு காட்சி அறுவழியில் ஈசனாக மதித்து அவனால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் அருள் ஞானத்தின் சக்திகள் வளைந்து உங்களுக்குள் தீமைகள் புகா நிலைகளும் உங்கள் மூச்சும் பேச்சும் ஆக தீமைகளை அகற்றும் சக்தியாக இந்த நாட்டில் பரவி ஆக மனிதன் என்ற உணர்வு பெருகி ஆக இந்த உயிரின் தன்மை அகந்த அண்டத்தை என்றும் திரையில்லா நிலை கொண்டு ஒளி சுடராக மாறும் தன்மை. இன்று துருவ நட்சத்திரத்தில் ஒரு நிலை இருந்தாலும் சப்தரிஷி மண்டலங்களின் நிலைகள் இந்த ஒளியின் மனிதனானத்தின் ஒளியின் சிகரமாக இருக்கும் நிலையில் இதே போல அகற்றின் நிலைகள் ஆனால் சூரியனின் நிலைகள் மறைந்த பின் ஆக அடுத்த ஒரு மனிதனை ஒளியாக மாற்றும் நிலைகள் சப்தரிஷி மண்டலங்கள் உருவற்று உள்ளது. ஆகவே அதன் வழியில் நாம் பிறவில்லா நிலைகள் அடைதல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த சித்திர ஒன்று கனி ஆன பின் கனியானதான் வித்தாகின்றது. ஆக இந்த சித்திரக்கனியை அமர்ந்து அனைவருக்கும் அருள் சக்தி தர வேண்டும் என்று, இருளை அகற்றிடும் ஆற்றல் அனைவரும் தர வேண்டும் என்று, நீங்கள் இடும் மூச்சல்கள் காற்று மண்டலம் நச்சுத்தன்மை மாற்றிடும் நிலை பெற வேண்டும் என்றும், உலக மக்கள் மனிதன் சிந்தனை சீர்குலையாது இருக்க வேண்டும் என்றும், மனிதனுக்கு மனிதன் பேணி காக்கும் உணர்வு வர வேண்டும், மனிதனுக்கு மனிதன் அழித்திடாத உணர்வு வர வேண்டும். ஆக மனிதனுக்கு மனிதன் காத்திடும் உணர்வு வர வேண்டும். பண்பும் அன்பும் கொண்டு உணவின் தன்மை வரவேற்றால் இந்த உடலை விட்டு அகன்றால் அது மகிழ்ச்சி உணர்வு நமக்கும் விளைந்து பிறவிலா நிலைகள் அலைகள் என்ற நிலைகள் அடைய முடியும். அந்த நிலை பெற வேண்டும் என்பதால் சித்திர கணிக்கு நாம் தியானத்தில் அமரப்படும் போது நீங்கள் இங்கு வருவரெல்லாம் இப்ப நாம் வழக்கமாக தியானித்த நிலையை கொண்டு ஒவ்வொரு நொடியிலையும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை எண்ணி அந்த குரு மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று பழக வேண்டும். இந்த தியானத்தில் அமர்ந்தவருடைய நிலைகளை நாம் அனைவரும் இழந்து இப்ப சர்க்கரை சத்து இருக்கிறது என்றால் அந்த குரு மகிழ்ச்சியின் சக்தி அவர் உடலிலே படர்ந்து சர்க்கரை சத்தை நீக்கிடும் அருள் சக்தி பெற வேண்டும். ஆக ஒருவருக்கு இரத்த கொதிப்பு இருக்கிறது என்றால் மகிழ்ச்சியின் சக்தி அவர் உடலிலே படர்ந்து அவர் இரத்த நாளங்களை கலந்து இரத்த கொதிப்பை மாற்றிடும் அந்த அருள் சக்தி அவர்களை விளைந்து அவர் உடலால் நலம் பெற வேண்டும் என்று இப்ப நாம் ஒவ்வொருவரும் இந்த முறைப்படுத்தி தனக்குள் நுகர்ந்ததை உயிர் உருவாக்க வேண்டும். ஆகவே அருள் சக்தி நீங்கள் பெறும் நிலைகள் ஏங்கி எடுக்கின்றது நுகர்ந்த உணர்வின் அணுக்களாக உங்களுக்குள் மாற்று நிலைகள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இது உங்களுக்கு இரவு இணக்கமாகும். குருநாதர் எனக்கு காட்டிய உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கி நினைவில் உங்களை காக்கின்றனர். எப்படி அதிர்ச்சியான செய்திகளை பார்த்தபின் புலனடைந்து தூங்கும் போது அந்த அதிர்ச்சி நிலைகள் வருகின்றதோ, இதை நீங்கள் கவர்ந்து கொண்டால் இரவிலே புலனடைந்து தூங்கும் போது உங்களை வான மண்டலத்திலும் சப்தரிஷி மண்டலத்திலும் இணைத்த அந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் இணையும். சிலருக்கு அந்த காட்சிகள் வந்து கொண்டிருக்கும் மிதப்பது போல இரவிலே ஒளியின் தன்மை திடீரென்று உடல்களை மின்னவும் செய்யும். இதன் வழி வந்தவருக்கு தீமைகள் அகற்றும் நிலைகள் நமக்கு தியான வழியில் பெற்றோருக்கு இந்த உணர்வு அதை தெளிவாக தெரியும். இரவிலே வான மண்டலத்தை சுழல்வது போல வரும். விழித்து பார்த்தால் உலகம் ஒரு ஒளிப்பிழம்புகள் வெளிவருவதையும் காணலாம். ஆக நாம் வளர்த்துக் கொண்ட நிலையை நாம் அறியலாம். இது எப்படி அறிந்து கொள்ளலாம் என்று சிலர் சொல்லலாம். இதை போல நீங்கள் எடுத்துக்கொண்டால் வான மண்டலத்தில் நீங்கள் உங்கள் உணர்வலைகள் சஞ்சரிக்கும் இந்த உணர்வின் நினைவாற்றல் அங்கே அழைத்து செல்லும். இல்லை என்றால் இங்கே பயந்த உணர்வுண்டு பயந்த உணர்வுண்டு நமக்குள் பதிவாக்கினால் இந்த உணர்வு இருவருடன் கொண்டு நம்ம அஞ்சி வாழும் நிலையில் ராத்திரி இரவிலே தூங்குவதற்கு வாயில் எழுத்து கதறுவது போன்றும் தூக்கம் இன்மையும் பல நிலைகளும் ஏற்படும். இது போன்ற நிலைகளெல்லாம் நீங்கள் மீள வேண்டும் என்பதற்கு தெளிவாக்கி மனிதனின் வாழ்க்கையில் நீங்கள் அருஞானத்தை உங்களுக்கு பெருக்கி இருளை அகற்றிடும் நிலை வர வேண்டும். ஆகவே இதற்கு முன் நம் அறியாத சேர்ந்த நிலைகளையும் இங்கே வந்தால் ரெண்டு நாள் மூன்று நாள் தங்கி இதை போல அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று காலை துருவ தியானத்தில் அந்த அருள் சக்தியை பெருக்கி என் உடல் அறியாது சேர்ந்த அந்த குரு மகிழ்ச்சியின் சக்தி என் உடலிலே படர்ந்து என் ரத்த கொதிப்பை நீக்கும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும், என் உடல் நலம் பெற வேண்டும், என் சக்கரை சக்தி நீக்கும் அந்த அருள் சக்தி என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என்ற சக்கரை சக்தி நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று முதல்ல இந்த தியானங்களை அனைத்தும் முடித்துக் கொண்ட பின் ஒரு பத்து நிமிஷம் இந்த உடல் நலனுக்காக இந்த உணர்வினை கவர்ந்தால் உங்கள் உடல்களில் உள்ள நோய்கள் செல்லும். இது எல்லாம் உங்கள் பழக்கத்திற்கு உங்களை நீங்கள் நம்புதல் வேண்டும். சாமியார் காப்பாற்றார், ஜோசியம் காப்பாற்றும், மந்திரம் காப்பாற்றும், யந்திரம் காப்பாற்றும் என்ற இந்த நிலைக்கு தான் செல்லுகின்றன தவிர உங்களில் பதிவு செய்தது மீண்டும் நினைவாக்கினால் அதே உணர்வு உங்களை காக்கின்றது, வழி நடத்துகின்றது, செயல்படுத்துகின்றது. ஆகவே இதை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை அடுத்த சித்தர கணிக்கை நாம் அறிந்தோம். ஊருக்கு போறது இங்கே இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன். கண்ணு தரையெல்லாம் போட்டு இங்கேயே உட்கார்ந்து இரவெல்லாம் இந்த அலைகளை அனுப்பி கொண்டிருப்பேன். நான் வேற எங்கும் போகாத அமர கண்ணன் இடத்தை விட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த அருள்சக்தி வரும் ஒரு நெல் ஒன்றுக்கு உபயோகமாகாது. நீங்கள் எல்லாம் இந்த நோயை நீக்கும் இந்த அறிவை பெற்று அறிவையை நீங்கள் பெற்றாதான் இந்த உலகத்துக்கு ஓரளவுக்கு உங்கள் ஞானம் உங்கள் மூச்சாளர்கள் காக்க உதவும். நாம் ஒரு நாள் என்ன செய்யணும்? நாம் எல்லாரும் அழைத்து அந்த அருளை நாம் பெருக்குதல் வேண்டும். பல நோய்களை போக்கும் ஆற்றல் பெற வேண்டும். விஷத்தன்மைகள் நமக்கு புகாது தடுத்து பழகுதல் வேண்டும். அதை நாம் செய்வதற்கு இந்த சித்தரை கணித்து இதை செய்கின்றேன். இதில் ஒவ்வொருவரும் ஆயுள் சந்தா மெம்பராக உருவாக்கக்கூடியவர்கள் பதிவு செய்து அங்கு இணைத்துக் கொண்டு நாம் எல்லாம் ஒரு இணைப்புடன் இந்த வெளிப்படும் நூல்களை நாம் படித்து நமக்குள் பெருக்கியும் அடுத்தவர்களுக்கு இந்த போதனைகளை கூறியும் அவர்கள் ஏங்கி பெறும்போது அந்த துணிவை போக்கும் நிலைகளுக்கும் நீங்கள் தயாராகுதல் வேண்டும். அதன்படி நாம் செய்தோம் என்றால் இந்த உடலுக்கு பின் அருளி சுடரான அவருடன் ஒன்றி வாழலாம். இந்த உடலின் ஆசைக்கு புகழுக்கும் பேருக்கும் தேவையும் என்றால் புவியின் ஈர்ப்புக்குள் சென்று மீண்டும் நரகலோகத்தை சந்திக்கும் நிலை வருகின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு எமது குரு காட்டிய அந்த டைம் வந்தது. அதன் பருவப்படி நாம் அமரப்போகின்றோம். ஆறு மாதம் என்று எனக்கு கணக்கில்லை. உங்கள் நீங்களெல்லாம் தயாராக உங்கள் பார்வையில் பல பிரிவுகள் போக வேண்டும். ஆக மக்களையும் ஆக ஞானத்தின் வழிகளை உங்களால் அழைத்து வர செய்ய வேண்டும். அந்த அருள்சக்தி பெருமையில் அமர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆக நீங்கள் தயாராகுங்க. நான் ஒருத்தனையே சக்தி விரும்புவதற்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் தயாராகணும். இந்த உலகத்தில் இந்த நிலை காற்று மண்டலம் நச்சுத்தன்மையிலிருந்து விடுபட வேண்டும். மக்கள் அந்த அருள் மகிழ்ச்சியின் அல்வத்தை வாழ பழக்க வேண்டும். அந்த உணர்வுடன் ஒன்று வாழச் செய்யக்கூடிய நிலைகள் வளர வேண்டும் என்பதற்கு தான் இதை செய்கின்றேன். ஆகவே இதன் வெளிப்படி நாம் ஒவ்வொரு நிலைகளையும் இந்த காலையில் நாலரை மணியிலிருந்து அஞ்சரை மணிக்கு அந்த துருவ தியானத்தை அவசியம் ஒவ்வொருத்தரும் எடுத்தாக வேண்டும். ஆக துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி அந்த ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்றும் ஒரு பத்து நிமிஷமாவது எடுத்துக்கொண்ட பின் தன் மனைவிக்கு அது பெற வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அந்த அருள் சக்தி பெற வேண்டும். அந்த அருள் பார்வை எண்ணிலே அந்த அருள் ஞானத்தை வளர்க்கும் சக்தி எனக்குள் வர வேண்டும். மகிழ்ச்சியின் அந்தட்டத்தில் நாங்கள் வாழ வேண்டும். எங்கள் பார்வையில் இருளை அகற்றும் சக்தி எங்களுக்கு உருவர வேண்டும். எங்கள் பார்வையில் அருஞானம் பெருக வேண்டும். இவை அனைத்தும் அறிந்துணர்ந்து செயல்படும் அந்த திறன் ஒவ்வொருவருக்கும் பெற வேண்டும். அனைவரும் அந்த ஏனென்றால் ஒவ்வொரு உயிரும் அந்த கடவுள் என்ற நிலையை மதித்து விட்டால் நமக்கு வெறுப்பென்ற நிலைகள் வராது. ஆகவே உயிரை ஈசனாக மதித்து நாம் மனிதன் ஒருவர்தான் அதை எண்ண முடியும். ஆக அவனால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் ஆக சிவனா மதிக்க வேண்டும். ஆக அந்த சிவனுக்குள் நம்முடைய பேச்சு மூச்சு நாம் சொல்லும் தன்மை அங்கே பாதிக்காதவரை அந்த அருள் ஞானத்தின் நிலைகள் அங்கு வளரும்படி நாம் செய்தல் வேண்டும். ஆக நாம் எண்ணும்போது நம் உடலும் அந்த சிவமாகின்றது. நாம் எண்ணி உயிர் ஈசனாக உருவாக்குகின்றோம். ஆக அருஞானத்தை நமக்குள் வினையாக்கின்றது. இதே போல நமக்குள் ஒன்றி வாழும் நிலைகள் வருதல் வேண்டும். நாம் எவரிடம் இருந்து நாம் பிரிந்து வாழவில்லை.
ஆகவே நாம் ஒருவரை கோபித்தாலோ நமக்கு சம்பந்தம் இல்லாமல் அடுத்தவனை திட்டினாலோ கேட்டறிந்தாலோ அவர் உணர்வு நமக்கு பதிவாகிவிட்டால் அவன் இருந்து வெளிப்பட்ட உணர்வு இந்த அணுவாக விளைந்து விட்டால் அவனிருந்து வந்தது உணவாக இருக்கும். அந்த உணர்வின் குணம் நமக்கு வரும், அந்த இனத்தின் தன்மை பிறக்கும். அதனால சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளையன். நாம் எதையை பதிவாக்கிக் கொள்கிறோமோ அந்த உணர்வை எதை அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடல் நோயாவதும், அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடலை விட்டு சென்ற பின் அடுத்த உடலை பேயாகவோ அல்லது அடுத்த உடலை உடலாக மாற்றுவது மனிதன் அல்லாத உடலை தான் மாற்றும். மனிதனுக்கு உடலுக்குள் சென்றால் பேயாகும், ஆனால் மனிதனை விட்டு வெளியிலே சென்றால் மனிதன் அல்லாத உருவாக எந்த விஷயத்தின் தன்மையை அந்த கணக்கின் பிரகாரம் உடலை உருவாக்குவோம் நம்ம உயிர் என்ற நிலையில் நம்முடைய சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது சிவ தத்துவத்தை. ஆனால் இதையெல்லாம் நாம் மனதில் வைத்து நாம் காலையில் எப்படி இருந்தாலும் சரி உங்களை பதிவு செய்வது அந்த துருவ தியானத்தை நீங்கள் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் பெற வேண்டும் என்று அகசியம் சக்தி இதெல்லாம் கூட்டி உங்களுக்குள் எடுத்து வளர்த்துக் கொள்ளும். பின் தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம், மனைவியின் கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஏங்கி பெறச்செய்யும். ரெண்டு பேருமே சேர்த்து அம்மா அப்பாவுக்கு நமக்காகப்பட்ட துன்பங்கள் நீங்க வேண்டும், அவர் மலரை போல மனம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ வேண்டும், அவர்கள் மகிழ்ந்து வாழும் சக்தி வர வேண்டும். அன்னகந்தைக்கு அந்த காணிக்கை செலுத்தும். பின் நம் மூதாதைகள் இருந்தால், அந்த பாட்டன் பாட்டி இருந்தால், அவர்கள் இருந்தால் எங்கள் எங்கள் அண்ணனிருந்து ஈன்ற எங்கள் குலதெய்வமான அந்த மூதாதைகள் அந்த ஆன்மாக்களுக்கு அந்த சப்தரிஷிகளின் அரிசக்தி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் மலரை போல மனம் பெற வேண்டும். அந்த அருள் என்றுக்கும் எங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். அடுத்து அவன் உடலை விட்டு பிரிந்து சென்றிருந்தால் அடுத்த கணமே இவர்களை விட்டு போறவேன் எண்ணி விடாதீர்கள். ஆக இனி பிறவில்லா நிலையிலிருந்து துன்பத்தை அகற்றிவிட்டு துன்பமில்லா ஆக என்றும் அந்த ஏகாந்த நிலை கொண்ட அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். இனி பிறவில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தி பழக வேண்டும். ஆகவே இதை போல நமது வாழ்க்கையில் வந்தம் என்றால் மனிதனுக்கு பின் அடுத்த நிலை அதுதான். ஆக மனிதனுக்கு பின் வேதனை என்றால் மீண்டும் இந்த நரகலோகத்தை தான் வருகின்றோம். இதிலிருந்து நாம் மீளுவதற்கு இந்த கால திருவிதாரத்தில் அதற்கு வேண்டிய வழிகளை வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அங்கத்தினார் உள்ள ஆயுத சேர்ந்து கொள்ளும். இந்த இடம் நூல்களை படிங்க, பொழுதுபோக்காகவே அதையே வைத்துக் கொள்ளும், பூஜை அருகில் வைத்துக் கொள்ளும், மனப்படம் பார்த்து பண்ணும், அரு ஒளியுடன் ஒன்றுங்க, எல்லோரும் அந்த நலம் பெற வேண்டும் என்று ஏங்குங்க. அந்த உணர்வுகள் அவர்கள் அவர்கள் நலமாவதைக் கண்டு நீங்கள் மகிழுங்கள். ஆக இதை போல மகிழ்ச்சியின் தன்மை நமக்குள் வைத்து இருசூழா நிலை கொண்டு அடுத்து இந்த உடலை விட்டு அகன்றால் எந்த துருவ நட்சத்திரமாகி அவனை பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலம் ஆனதோ அவர்கள் நாம் அனைவரும் இணைவோம் என்ற இந்த உறுதிப்படுத்தி நமது வாழ்நாள் அங்கேதான். இங்கே செல்வம் நம்முடன் வருவதில்லை, நம் உடலே நம்முடன் வருவதில்லை என்றால் உடலில் வைத்த உணர்வு எதை கவர்ந்தமோ அதன் வழி அங்கே அழைத்து செல்லுங்கள். எனக்கு தீங்கு செய்தால் உணர்வு வளர்த்து கொண்டால் இங்கே செல்லுகின்றது. அதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அருள் மகிழ்ச்சியின் அவ்வட்டத்தில் வாழ வேண்டும் என்று இப்ப தியானிப்போம். மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்தில் இணை செய்வோம். இன்று அன்றைய நாள்தான். இன்று சப்தரிஷி மண்டலத்தில் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிச்சென்ற அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் இணை செய்து உடல் பெறும் உணர்வை கரை செய்து பிறவில்லா நிலைகள் ஆக்குவதுதான் இந்த நாள்.
நாம் சேர்ந்த இத்தனை ஆயிரக்கணக்கான இந்த உபதேசத்தை கேட்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்தால் உடல்வரும் உணர்வு கரைகின்ற ஒளிவரும் சரீரம் விரையும். அந்த குடும்பத்தை சார்ந்தோருக்கும் அவங்க எண்ணி எண்ணும் போது அந்த அருளொளி உடலே கிடைக்கின்ற இருளை நீக்கும் அருள் பெறுகின்றது. ஆகவே இப்படி அந்த அருஞானிகள் சென்ற பாதையில் நாம் செல்வோம். இந்த உலகில் அந்த விஞ்ஞான அறிவால் என்ற பேரொழியிலிருந்து மக்களை மீட்டுவோம், நம்மை மீட்டுவோம், அருளுலகை உருவாக்கும் அருள்வாக்கி நாம் வாழ்வோம் என்று பிரார்த்தித்து இப்ப நாம் தியானிப்போம்.